அது என்னவோ தெரியலைங்க, ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர்களுக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது நல்லா காது கேட்கும். ஆசிரியர்கள் எப்ப போராட்டம் நடத்தினாலும் முதல் ஆளா வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படியே பட்டி அப்படியே ஒரு பட்டியல் நீளும், இதை நிறைவேற்றுவோம், அதை நிறைவேற்றுவோம், அதை செய்வோம், இதை செய்வோம்னு எல்லாமே நல்லா சூப்பரா காது கேட்கும். பாம்பு காதுன்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்துல. ஆனா என்னைக்கு ஆளுங்கட்சி ஆகிறாங்களோ அன்னைக்கு அவங்க காது செவிடாயிடும். அவங்களுக்கு எதுவுமே காதுல விழாது. எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும் சுத்தமாவே காது கேட்காது. சரிங்களா? ஆனா ஒரு சிறந்த கொள்கையை அனைத்து ஆட்சியாளர்களுமே கடைபிடிச்சிட்டு வராங்க. எப்படின்னா பிரித்தாளும் கொள்கைன்ற ஒரு கொள்கையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பே கமிஷன் ஒண்ணு கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல. அதுக்கு முன்னாடி நிறைய போராடினாங்க. சரிங்களா? உயிர் தியாகம் பண்றதுல இருந்து எஸ்மா, டெஸ்மா, டிஸ்மிஸ் எல்லாத்தையும் சந்திச்சுதான் இந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை நம்ம தொடக்க கல்விக்குன்னு வாங்கினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல ஊதிய குழு நிர்ணயிக்கும் போது கலைஞர் அவர்கள் சொன்னாரு, திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்தால் எல் முனையளவும் உங்களுக்கு வந்து ஊதிய குறைபாடு இருக்காது, அப்படியே நிறைவேற்றுவோம், மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை அப்படியே நிறைவேற்றும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னாரு. அடுத்து பார்த்தாக்க யாருக்குடா பாதிப்புன்னா இடைநிலை ஆசிரியருக்கு மட்டும்தான் பாதிப்பு. அது நிறைய போராட்டங்களுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபா ஸ்பெஷல் பேன்னு கொடுத்தாங்க. அதுக்கு டிஏ எல்லாம் இருந்தது. அடுத்தது யார் வராங்க? அண்ணா திமுக வராங்க. அவங்க வந்து நாங்க உங்க பே கமிஷன் குறையெல்லாம் தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் நிறைய தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. நம்பி ஓட்டு போடுறோம். ஒவ்வொரு முறையும் நம்ம நம்பி நம்பி ஓட்டு போடுறது தானே நம்மளோட வேலையே. அப்படி ஓட்டு போடுறோம். அவங்களும் வந்தாங்க. அந்த எழுநூத்தி ஐம்பதுன்றது அடுத்த பே கமிஷன் என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் பர்சனல் பேவா கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த டிஏவும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம போராட்டம் போது குழு குழுவா அமைப்பாங்க. எத்தனையோ குழுக்கள் வந்துகிட்டே தான் இருக்கு, போயிட்டே இருக்குதான் இருக்கு. ஆனா அதுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடையாது. சரிங்களா? இதுல மூணு விதமா பிரிச்சிருப்பாங்க இந்த பே கமிஷன்ல. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு மாதிரியான பே பிக்சேஷன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னாடி அந்த பே கமிஷன் ஊதிய குழு நடைமுறைப்படுத்த வந்து ஒரு மாதிரியான பே பிக்சேஷன் எப்படின்னா ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் அதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க டெக்ல வந்தவங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஐயாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு கிரேட் பேல அப்படி பிரிச்சு வைக்கும் போது நமக்குள்ளே ஒரு பிரச்சனை. சரிங்களா? அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்க பார்த்து கேட்பாங்க, நீங்க எங்களுக்காக போராடுறீங்களா அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி ஆறுக்காரங்க அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்க, நீங்க எல்லாம் ஆட்சி ரிட்டையர்ட் ஆக போறீங்க, எங்களுக்காக நீங்க எங்க வந்து போராடுறீங்களா? இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி நமக்குள்ள பிரிவினையை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரிவினைகளை உருவாக்கி ஆஹ் பிரிவினைவாதத்தை உருவாக்குறதுன்னா அவங்களோட செயல்பாடுகளே அப்படி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. சரி, அப்படி இருந்தும் நம்ம இப்ப மாநில பொறுப்பாளர்கள், சங்க பொறுப்பாளர்கள் அனைவரும் எப்படியாவது ஒன்று திரட்டி அந்த கோரிக்கையை ஜெயிச்சிடலாம்னு நினைக்கும் போது அடுத்தடுத்து என்ன நம்ம வாட்ஸ்அப்ல வரும் இல்லைங்களா, பத்து நிமிட உலகம். இப்ப இருக்கிறது பத்து நிமிட உலகம். ஒரு செய்தி பரபரப்பா வந்துட்டே இருக்கும். அடுத்த பத்து நிமிஷத்துல பயங்கரமா பேசிட்டு இருப்போம். அடுத்த பத்து நிமிஷம் கழிச்சு வேற ஒரு செய்தி ஒண்ணு வரும். உடனே அதுக்கு முன்னாடி நடந்த செய்தியை நம்ம மறந்துடுவோம். அடுத்த செய்தியை பத்தி பரபரப்பா பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இவங்க தொடர்ச்சி போராடிட்டே இருக்கிறாங்களே. ஏன்னா இருக்கிற அமைப்புகள்லயே தொடக்க கல்வி ஆசிரியர்கள் தான் ஸ்ட்ரென்த் அதிகம். ஆனா அதை நம்ம உணர்றதில்ல, சரிங்களா? இப்போ ஒரு போராட்டம்னு வைக்கிறோம்னா வச்சுக்கோங்க, கிருஷ்ணகிரியில நடக்குது, மாவட்ட தலைநகரங்கள்ல நடக்கும்போது நிறைய ஆசிரியர்கள் நினைப்பாங்க, அங்க பக்கத்துல இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே போய் சேர்ந்துருவாங்க, ஓரளவு கூட்டம் சேர்ந்துரும், நம்ம இந்த கடைசியில இருந்து போகணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதே வட்டார அளவுல வச்சோம்னா அந்த வட்டாரத்தை சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேர் போனா போதும், நமக்கு பார்டர்ல இருக்கு, நம்ம போகணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. என்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் இது எனக்கான போராட்டம், ஏன் போராட்டத்தை நான் தான் போராடி வாங்குவேன், இது எனக்கான உரிமை, வேற யாரும் எனக்காக போராடி வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற எண்ணம் வருதோ அன்னைக்கு கண்டிப்பா நம்ம நமது கோரிக்கையை ஜெயிச்சிடலாம். சரிங்களா? காலையில வந்தோம், ஒரு பத்து மணி வரையும் பார்த்தோம், கொஞ்சம் தான் கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல நிரம்பி வழிஞ்சது. சரிங்களா? அதே ஒரு ரெண்டு மணிக்கு மேல பார்த்தா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர் காலியா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் போராட்டத்தை தொடங்கும் போதும் சரி முடிக்கும் போதும் சரி அந்த கூட்டத்தை காட்டுங்க. ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் வந்தாதான் அந்த உளவுத்துறை என்னன்னு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. முந்நூறு பேர் நானூறு பேர் வந்திருக்காங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதே ஒரு ஐயாயிரம் பேர் வந்தா ஆயிரம் பேர் தான் வந்திருக்காங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ எப்படா நம்மளோட போராட்டத்தை வந்து ஒடுக்கலான்ற எண்ணத்தோட தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால முடிந்தவரை நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் காட்டுறோமோ அதை வச்சுதான் இது பண்ண முடியும், ஜெயிக்கவும் முடியும். சரிங்களா? சரி, சிபிஎஸ் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. சிபிஎஸ் மறக்கடிக்கிறதுக்காக பே கமிஷன்ல பிரச்சனையை கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு கோரிக்கை வச்சு போராடலாம்னு போகும்போது அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஒன்னொன்னா கொடுத்துட்டே இருக்கிறது. சரிங்களா? அதான் அந்த வாட்ஸ்அப் மாதிரி தான். ஒரு பிரச்சனையை வந்து மறக்கடிக்கணும்னா இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்குறது. இப்ப கொரோனான்னு ஒரு காலம் வந்தது, சரண்டரை நிறுத்திட்டாங்க, டிஏ நிறுத்திட்டாங்க. சரி, கொரோனா தான் முடிஞ்சிருச்சு அதை கொடுங்கன்னு கேட்டு அதுக்காக போராடினா அடுத்தது என்ன பண்ணாங்க, ஊக்க ஊதிய உயர்வை நிறுத்திட்டாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து ஊதிய ஊக்க ஊதியம் வந்து கிடையாது. சரிங்களா? அதுக்காக கேஸ் போட்டு எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க நம்ம மாநில பொறுப்பாளர்கள். அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, இது மாதிரி தொடர்ச்சியா போராட்டங்கள் நடத்தும் போது இருநூத்தி நாற்பத்தி மூணு. சரியா? நீங்க போராடிட்டே இருக்கிறீங்க, அடுத்து இன்னொரு நாங்க வந்து அன்பு போட்டுக்கிட்டே இருப்போம், நீங்க போராடிட்டே இருங்க, நாங்க வந்து அன்பு கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி இருநூத்தி நாற்பத்தி மூணு கொண்டு வராங்க. இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது என்ன பிரச்சனைனாக்க, ஆஹ் நம்ம இதுல வந்து எப்படின்னா வச்சுக்கோங்க, ஒருத்தன் வந்து போராடிட்டு இருக்கிறான், அதனால இன்னொருத்தனுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். எப்பவுமே போராடுறது நம்ம நம்மளா தான் இருப்போம். பெரிய கூட்டம் நம்மளுது, போராடுறது நம்மளா இருப்போம். ஆனா அதனால பயன்பெறது வந்து வேற யாரோ ப- பயன் பயனடைவாங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள் அப்படிதான். இந்த மாதிரி ஊதிய குழுவுல வந்து நம்ம போராடிட்டு இருக்கும்போது அந்த ஒன்பது முந்நூறு நாலு இருநூறுன்ற கிரேட் பே வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. டிப்ளமோ முடிச்சா அத்தனை பேருக்கு தான் அந்த கிரேட் பே நிறைய பேருக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா இடைநிலை ஆசிரியருக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா கூட்டத்தை கூட்டுறது அனைத்துக்கும் க- களமிறங்கி போராட.